நாடாளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. பட்ஜெட் தொடர்பான விவாதம் வீரியமாக போயிட்டு இருக்கும்போது அதே சமயம் பல்வேறு எம்பிக்கள் பல்வேறு பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி தங்களுடைய கேள்விகளை முன் வச்சுட்டு வராங்க. அந்த வகையில் rajya sabha எம்பியான எம்பி Wilson அவர்கள் நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக முன் வச்ச கேள்வியும் அதற்கு ஒன்றிய அமைச்சர் கொடுத்த ஒரு பதிலும் ஒரு கவனத்தை பெற்றிருக்குது. எம்பி Wilson அவர்கள் எழுப்பிய கேள்வியானது ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் நியாயம் சேர்க்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீதித்துறை சார்ந்த முக்கியமான கேள்விகளை முன் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி அவர் எழுத்துப்பூர்வமான கேள்வியை முன் வச்சிருந்தாரு. அதுக்கு அமைச்சர் ரிப்ளைவும் பண்ணிருக்காரு. அதை பற்றி ஒரு பதிவை எம்பி Wilson அவர்கள் ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காரு. அவரே முக்கியமான மூன்று கேள்விகளை முன்வைக்கிறாரு. அதாவது உச்சநீதிமன்றத்துடைய பிராந்திய அமர்வுகள், அதாவது ரீஜனல் பெஞ்சஸ், அதை நிறுவனத்துக்காக அரசியலமைப்பு பிரிவு 130 திருத்துறது. ரெண்டாவதா உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்துல சமூக பன்முக தன்மையையும் சமூக நீதியையும் அமல்படுத்துதல், உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதிகளாக பரிந்துரைக்கப்பட்டவர்கள் ஓபிசி மற்றும் சிறுபான்மையர் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவங்களெல்லாம் நிலுவையில் வச்சிருக்கீங்க, இது தொடர்பாக நீங்க பதில் அளிக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. இந்த மூன்று கேள்விகள்ல உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் நியமனத்துல சமூக நீதியை இவங்க பின்பற்றதே கிடையாது அப்படிங்கறதா ஹைலைட்டா பார்க்கப்படுது. ஆனா அதுக்கு பதிலளிச்ச ஒன்றிய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சரான ராம்மோகன் மெக்வால் அவர்கள் மலுப்பலான பதிலளிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி எம்பி Wilson அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது தொடர்பா அவரு நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்காரு. சரி, அந்த அமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களுக்கான நீதிபதிகள் நியமனம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட 124, 217 மற்றும் 224 ஆகிய பிரிவின் கீழே மேற்கொள்ளப்பட்டு வருது. சோ இந்த சட்டங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது எந்த ஒரு சாதியினருக்கும் அல்லது எந்த ஒரு வகுப்பினருக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயத்துல இந்த மாதிரி நியமன விஷயத்துல நாங்க பெஸ்டா தான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள சொல்லியிருந்தாரு. அது இன்னும் கேலி கூத்தா இருக்கு. அதாவது கடந்த 2018ஆம் ஆண்டுல இருந்து பிரதமர் மோடி அவர்களோட தலைமையிலான அரசாங்கம் சமூக பின்புலத்தின் அடிப்படையில் நீதிபதிகளுக்கான பரிந்துரைகளை வழங்க சொல்லி உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களை அறிவுறுத்துச்சு. சோ அதை தொடர்ந்து 2018ஆம் ஆண்டுல இருந்து நியமிக்கப்பட்ட மொத்தம் 661 நீதிபதிகள்ல 21 பேர் எஸ்சி பிரிவையும் 12 பேர் எஸ்டி பிரிவையும் 78 பேர் ஓபிசி பிரிவையும் சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். சோ இந்த வகைப்படுத்துதல 2018 பின்னாடி தான் அமலாச்சு. அப்பனா பாத்துக்கோங்க நாங்க எவ்வளவு சமூக நீதியை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி பதிலளிச்சிருந்தாரு. இதைத்தான் எம்பி Wilson அவர்கள் மலுப்பனான பதில் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சோ இப்படி எழுத்துப்பூர்வமா வந்த பதிலை முன் வச்சுதான் rajya sabha விலேயே எம்பி Wilson அவர்கள் கேள்வி வச்சிருக்காரு. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், 2018ல இருந்து நீங்க சமூக நீதி அடிப்படையில தான் பின்பற்றுறீங்க அப்படின்னு பார்த்தாலும் அது எப்படிங்க 661 நீதிபதிகள்ல மொத்தம் 499 நீதிபதிகள் ஒரு குறிப்பிட்ட சாதியாவே இருக்கிறாங்க. அவங்கள தாண்டி பார்க்கும்போது தான் 21 பேர் எஸ்சி ஆகவும் 12 பேர் எஸ்டி ஆகவும் 78 பேர் ஓபிசி ஆகவும் இருக்கிறாங்க.
Sir, in your reply, with regard to the enforcement of social justice in the appointment of judges to the High Court and Supreme Court, sir, you have said 660 61 judges who have been recruited from 2018 to 2023. Judges belonging to one particular caste are about 499, while OBC is 78, where scheduled caste is 21 and scheduled tribe is 12. Why there is a diversity deficit in the appointment of judges?
So இரண்டாம் எண்ணிக்கையில் இருக்கிற ஓபிசிகள் 78 பேராக இருக்கிறாங்க. எண்ணிக்கையில் முதல்ல இருக்கிற குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் எண்ணிக்கையில் முதலா இருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இதுக்கு திரும்பவும் எந்திரிச்சு பதிலளிச்ச அமைச்சர் அவர்கள் எழுத்துப்பூர்வமான கொடுத்த பதிலையே திரும்பவும் வாசிக்கிறாரு. அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல 3 சட்டத்தில் சொல்லப்பட்டுச்சுங்க, அதனால இந்த நியமனங்கள்ல எந்த ஒரு பிரிவினருக்கும் எந்த ஒரு சமூக அடிப்படையிலையும் இடஒதுக்கீடு வழங்க முடியாது. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் 2018 இருந்து சமூகத்தில் அதிகமாக பின்தங்கி இருக்கிற நீதிபதிகளை மட்டும் நீங்க பரிந்துரைங்க அப்படின்னு சொல்லி நாங்க உச்சநீதிமன்றத்துக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் அறிவித்திருக்குங்க. அதன்படி பார்க்கும்போது தான் 661 பேர்ல 78 பேர் ஓபிசி இருக்கிறாங்க, எஸ்சி 21 பேர் இருக்காங்க, எஸ்டி 12 பேர் இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமா அளிச்ச பதிலையே திரும்பவும் நாடாளுமன்றத்திலே ஒப்பிச்சிருக்கிறார் அமைச்சர் அவர்கள். சோ எழுத்துப்பூர்வமான கொடுத்த பதிலையும் மலிவான பதிலை சொல்லிட்டு இப்போ அதே இடத்துல நாடாளுமன்றத்தில் முன்வைக்கிறார் அப்படின்னா இந்த பிரச்சனை தொடர்பா ஒரு சிந்தனையில எந்த முன்னேற்றமும் அடையல அப்படிங்கறதான் குறிக்குது. அப்படியே அவர் சொல்றபடி பார்த்தாலும் அரசியலமைப்பு சட்டத்துல நீதிபதிகள் நியமனம் தொடர்பா 3 சட்டங்கள் சொல்லப்படுது. அந்த சட்டத்துல எந்த இடஒதுக்கீடையும் மென்ஷன் பண்ணல அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை காரணமாக காட்டி தான் அவர் பேசிட்டு இருக்காருன்னும் போது உண்மையாலுமே சமூக நீதியை பின்பற்ற நினைச்சா அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற 3 சட்டங்களையும் திருத்த கொண்டு வரலாமே அப்படிங்கிற கேள்வி தான் முன்வைக்கப்படுது. ஏன்னா இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. முதன்மையான காரணம் என்னன்னா, டாக்டர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அரசியலமைப்பு சட்டம் ஒரு வாழும் சாசனமாகும், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை காலத்துக்கு ஏத்தாற்போல் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போதே கான்ஸ்டிடியூஷன்லேயே சொல்லப்பட்டுச்சுப்பா, அதை மீறி எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு அமைச்சர் அவர்கள். இதே பாஜக அரசு தான் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற 270 நீக்கிறாங்க, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற பல்வேறு சட்டவைகளை தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீதிபதிகள் நியமனத்துல சமூக நீதியை பேணுவதற்காக நாங்க எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம், கான்ஸ்டிடியூஷன்ல சொன்னதுதான் நாங்க மதிப்போம் அப்படின்னா அது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற கேள்விதான் எழுப்புது. நியமனம் தொடர்பா இந்த சட்ட வகைகளை எழுதும் போது அந்த கண்ணோட்டம் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்ல இதுல நீதித்துறை சரியா தான் செயல்படும், இதுல இடஒதுக்கீடுலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். ஆனா இப்போ அதுக்கான தேவை இருக்கும்போது அதை மாத்துறது தான் முறையா இருக்கும். மேலும் இவர் குறிப்பிடுற 3 சட்ட வகைகள்லையும் பெண் நீதிபதிகளை பத்தி எங்கேயுமே குறிப்பிடல, மேலும் திருநர்கள் பத்தி எங்கேயுமே குறிப்பிடல. அப்படி இருக்கும்போது அந்த 3 சட்டங்களை எதுவுமே சொல்லலப்பா அப்படின்னு சொல்லி இப்போ வருங்காலத்துல ஒரு பெண் நீதிபதியோ இல்ல திருநர் நீதிபதியோ வரும்போது இந்த சட்ட வகையில பெண் நீதிபதிகளை பத்தியும் திருநர்களை பத்தியும் மென்ஷன் பண்ணவே இல்லப்பா, அப்ப எப்படி இவங்க நியமனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தாலும் அந்த சட்ட வகைகள்ல அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர கொடுக்க கூடாதுன்னு யாருமே சொல்லல. சோ கொடுக்கணும்னு நினைச்சா ஒன்றிய அரசு கொடுக்கலாம், ஆனா இந்த நீதிபதிகள் நியமனத்துல ஒன்றிய அரசு பாரபட்சம் காட்டுது அப்படிங்கறத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் 2018 இருந்து நாங்க சமூக நீதியை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதன்படி பார்த்தாலும் கூட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின பட்டியலின நீதிபதிகளோட எண்ணிக்கை மிகவும் கம்மியா இருக்குது. ஆக இவங்க தெரிஞ்சேதான் பாரபட்சம் காட்டுறாங்க அப்படிங்கிறது இந்த நம்பர்ஸ் மூலமாவே ப்ரூவ் ஆகுது. இதன் மூலமா குறிப்பிட்ட ஜாதிகளை மட்டும்தான் ஜட்ஜஸ் நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரூவ் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. இந்த ஒன்றிய அரசு மற்ற ஜாதிகள் இருக்கிற ஜட்ஜஸ் எல்லாம் திறமை இல்லாதன்னு நினைச்சிட்டாங்க போல. இதையெல்லாம் பார்க்கும்போது கலைஞர் சொன்னது மட்டும் தான் ஞாபகம் வருது. ஏன் மற்ற சாதிகளை சேர்ந்த மக்களின் தலையில களிமண்ணும் சுண்ணாம்புமா இருக்குது அப்படின்னு கேட்ட கேள்விதான் ஞாபகம் வருது. ஆக இவங்க வேணும்னே வேற்றுமை பார்த்து நீதித்துறையில விளிம்பு நிலையில இருக்கிற நீதிபதிகள் வரக்கூடாது அப்படிங்கிறதா இவங்களுடைய எண்ணமா இருந்திருக்கு. இதுக்கு காரணமா சட்டத்தை மேற்கோள் காட்டுறாரு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள். ஓபிசியின் பாதுகாவலர்கள் நாங்க தான், பட்டியலின பழங்குடியின மக்களின் பாதுகாவலர்கள் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மோடி அவர்கள் அவருடைய ஆட்சியில இப்படி நீதித்துறை சார்ந்த விஷயங்கள்லயே இப்படி பல்வேறு குளறுபடி நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கண்கொண்டு பாப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. வெறுமனே நாங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர்களையும் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களையும் குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமை பேசுறதை விட்டுட்டு இப்படி ஒவ்வொரு கட்டத்தையும் அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் நீதித்துறைன்னு வரும்போது ஒரு பிரச்சனையை ஒவ்வொரு நீதிபதிகள் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ல அணுகுறாங்க அப்படின்னும் போது அங்க விளிம்பு நிலை மக்களும் பட்டியலின பழங்குடியின மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வந்து சேர்ந்தாங்கன்னா அங்க ஒட்டுமொத்தமான சமூக கண்ணோட்டம் மாறும். அதுலயும் குறிப்பா பெண்கள் சேர்ந்தாங்க அப்படின்னும் போது நீதித்துறையில வேற மாதிரியான கண்ணோட்டம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது சட்டத்தை காரணம் காட்டி மட்டுமே இவங்க புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கறதா அங்க நிதர்சனமான உண்மையா இருக்குது. ஸோ MP Wilson அவர்கள் கேட்ட கேள்விகளும் அதுக்கான பதில்களும் பல்வேறு விவாதங்களை தொடங்கி வச்சிருக்கு. நீதித்துறையில் இடஒதுக்கீடு கட்டாயம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எழ ஆரம்பிச்சிருக்கு. இனிமேலும் ஒன்றிய அரசும் கொலீஜியமும் இப்படி இடஒதுக்கீட்டை பின்பற்றக்கூடிய நடைமுறையை கையில் எடுத்தா நம்மளுடைய நீதித்துறை சிஸ்டமே மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.